நம்ம நிறைய பேர் வீட்டுக்கு போயிருப்போம். நீங்கள் எத்தனை பேர் இதை நோட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. அவங்க வீட்டில் வந்து நமக்கு காஃபியோ டீயோ தருவாங்க. அது முக்கியமாக டீ. டீ தரும்போது அந்த டம்ளர் வந்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தான் எல்லாம் கழுவி நீட்டாக தான் இருக்கும். பட் ஒரு பால் ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். ஒரு 2 சிப்பு குடிப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே வயிற்றுலேருந்து அப்படியே அப்படியே வாமிட் வர மாதிரி ஓயின்னு வந்துடும். அப்புறம் அப்படியே மூச்சே விடாமல் மோந்தே பார்க்காம கப்பு கப்புன்னு எனக்கு தப்பாக நினச்சிக்குவாங்கல்ல, அப்படி வேக வேகமாக குடிச்சிட்டு வந்துடுறது. எங்கே போனாலும் மோஸ்டான வீட்டில் 75% இதே தான் பிரச்சனை. இப்போல்லாம் வந்து காஃபி டீயே குடிக்கிறது இல்லைன்னு போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கப்பு தான், கப்பில் தான் நான் குடிப்பேன். எனக்கு நான் பர்சனலாக கப்பில் குடித்தா தான் நல்லா இருக்கிற மாதிரி, எந்த அந்த பால் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது என்ன தான் நல்லா கழுவி என்ன பண்ணாலும் அதே டம்ளரில் வேறு தண்ணி கொடுத்துருவாங்க. அது கொடுமையிலையும் கொடுமை. அதனால் இனிமேல் தயவு செஞ்சு யாராவது வீட்டுக்கு வந்தால் தண்ணி கொடுக்கறக்குன்னு தனியான டம்ளர் வச்சுக்கோங்க, டீ கொடுக்கறக்கு வேறு டம்ளர் வச்சுக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.